வணக்கம் நேயர்களே. பக்தி மார்க்கத்தை பற்றி நிறைய நம்ம Kovai Tv யில் பேசியிருக்கிறோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், துக்காராமை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. TUKARAM இல்லைன்னா இந்து சாம்ராஜ்யமே இல்லை. ஏன், என்ன, எப்படி அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். TUKARAM, SAMARTHA RAMDAS, சிவாஜி. TUKARAM, SAMARTHA RAMDAS, சிவாஜி, இவங்க இல்லைன்னா நம்மளாம் இல்லை. இவங்க 3 பேர் தான் ஆதாரமே. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட போயிடலாம்? ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான், அவரை வணங்கிடணும். முதல் கும்பிடு அவருக்கு போடலாம்ல. வல்வினையேன் தன்னை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்திங்கு புழுவழுக்கு மூடி. வல்வினையே வினை, அறம் பாவம், பாவ புண்ணியம், ஒரு மூட்டையா கட்டி கீழே போட்டார். என்ன, ஒரு மூட்டையா கட்டி கீழே போட்டா, ஐயோ பாவம், கீழே போய் விழுந்துட்டாருன்னா புழுவெல்லாம் தின்னுடுமேன்னு புறந்தோல் போத்திங்கு புழுவழுக்கு மூடி. திருவாசகம். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, சொல்லிட்டே போலாம். சரி, ஏன்னா அதே ஒரே லைன் தான். நம்ம இந்து சாம்ராஜ்யத்தில் வந்த ஞானிகள் ஏகப்பட்ட பேர், பட்டினத்தார சொல்லலாம். ஒரே லைன். காதருந்த ஊசியும் வாராத காண்டும் கடைவழிக்கு. அந்த காலத்தே 90 கோடி சொத்து திருவெண்காடு. திருவெண்காடு சீர்காழி பக்கத்தால இருக்க திருவெண்காடு. சேந்தனார் கணக்கு புள்ள என்ன பண்றது, இவ்வளவு சொத்தியை தூக்கி தெருவில் போடுறான்ட்டு. ஒரே லைன். சரி, இப்போ நம்ம அடுத்தது இந்த இந்து சாம்ராஜ்யத்துக்கு முக்கியமா சிவாஜிக்கு ரொம்ப முக்கியமா இருந்த துக்காராமை பத்தி பார்க்கலாம். TUKARAM பேசணும்னா அது கிட்டத்தட்ட 12 மணி நேரம் பேசணும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக பேசலாம். ஒரு மீடியமான குடும்பத்தில் பிறந்தார். மளிகை கடை வச்சிருந்தார். மளிகை கடையில் என்ன பண்ணுவார்னா, யார் எது கேட்டாலும் எடுத்துகிட்டு போக சொல்லிடுவார், கொடுத்ததை வாங்கிப்பார். இப்படி வியாபாரம் பண்ணால் எப்படி இருக்கும்? தேகு, பாம்பே பக்கத்தால் இன்றைக்கி இருக்கும் தேகு, புரியுதா? அப்போ முதல் கல்யாணம் பண்ணுறாங்க. முதல் கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு நோய்வாய்ப்பட்டுறாங்க. அந்த சம்சாரத்தோட சம்பதத்தோடையே இன்னொரு கல்யாணம் பண்ணுறார். பெரிய ராணி குடும்பத்திலேருந்து பெரிய மகாராஜா குடும்பத்தை கல்யாணம் பண்ணுறார். அப்பயும் இதேமாரி தான் அதே மளிகை கடை வச்சிருக்கார். வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவார், கடன் கொடுத்துருவார், எதுவுமே கேட்க மாட்டார், கடன் கொடுத்துருவார். மனைவிக்கு அவங்களுக்கு எந்த மனைவி தான் சும்மா விடுவாங்க. அந்த காலங்கிறது இந்த காலம் சரியா ரொம்ப சண்டை வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, கணவன் மேலே அவ்வளோ பாசம் அவங்களுக்கு. அவர் எந்த நேரம் பார்த்தாலும் ராமர் மேலே பக்தி, ராம் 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 ராம், இதே தான் அவருடைய தொடர்ந்து தேவை இருக்கும். அப்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக நல்லவன் எவ்வளோ நாள் வாழ முடியும், எல்லாமே அழிஞ்சு போகுது.
அப்போதான் TUKARAM பற்றி அந்த கிராமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நேரம். ஒரு சோழ கொள்ளை காட்டுக்கு காவலுக்கு கூப்பிடுறாங்க. 5 மரக்கா நெல்லு தரேன்னு சொல்லி காவலுக்கு கூப்பிடுறாங்க. துக்காராமும் போயிடுறாரு. உடனே TUKARAM போய் உட்காந்துருக்காரு. மகள்கிட்ட சொல்றார், என்னை காவலுக்கு கூப்பிட்டுருக்காங்க, நான் இங்கே தான் காவா காத்துட்டு இருக்கேன், சோழ கொள்ளை காவல், சோளம் சோளம் சோழ கொள்ளை காவல், நீ எப்போ வேணாலும் வா, சாப்பாடு இங்கே கொண்டுட்டு வான்னு. போய் உட்காந்து இவர் பாட்டு பஜனையாக பாடுறார். பஜனை பாட பாட குருவியெல்லாம் வருது. ஏன்னா வந்து எல்லா சோளத்தையும் சாப்பிடுது. இவர் கையில் ஒன்றும் இருக்காது, ஒரு பழைய ஜிப்பா சிப்லா கட்டை தான் வச்சிருப்பார். ராம ராம் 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 மந்திரம் தான், ராம் பஜனை, அவர் அது சம்மந்தமாக பேச பாடிக்கிட்டே தான் இருப்பார். இவர் பாட பாட குருவியெல்லாம் வந்து சாப்பிட்டு போச்சு. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் போகிறாங்க, வயல்வெளி மொட்டையாயிடுச்சு, மொட்டை ஒன்றுமே இல்லை. 5 நாள் கழிச்சு அவன் வரான். யார்? நிலத்தோடைய ஓனர் வரான். வயலெல்லாம் பார்த்துட்டு வயிற்றுல அடிச்சுக்கிறா, ஒரே மொட்டையாக இருக்கு. என்னடா காவ காத்தன்னு ஊர் மணியார்கிட்ட போய் சொல்லிட்டான். மணியக்கார்ட்ட பஞ்சாயத்து நடக்குது. காவ காத்தது உண்மைதான், குருவிகள் வந்தது உண்மைதான், ஆனால் நான் எந்த வேலையும் செய்யல, நான் சும்மா உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருந்த குருவியெல்லாம் வந்து சாப்பிட்டு போச்சு. சரிடா, உன்கிட்ட என்ன இருக்கு எழுதி வாங்கிறதுக்கு அப்படின்னு. முன்னோர் கட்டின சொத்து ஒரே ஒரு வீடு இருக்குது, அதை பழுது பார்க்கமே 2 வீடை விற்று தானே பழுது பார்க்கணும் அந்த கணக்கு இல்லை. நான் என்ன செய்யறது, என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை, கையில் ஒரு சிப்லா கட்ட ஒரு கல் வச்சுருக்காரு, அவ்வளோதான் பாட்டு பாடுறதுக்கு. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது ஒரே நைட்டு மறுநாள் காலையில் பாருங்க, இதான் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, TUKARAM பற்றி தெரிஞ்சுக்கிட்டது கிராமமே. 12 கொள்ளையில் விளைய வேண்டிய விளைச்சல் ஒரே கொள்ளையில் விளைஞ்சதுங்க. சோளம் ஒரே கொள்ளையில் விளைஞ்சது. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அறுவடை பண்ணுறாங்க. இப்போ அவன் சொல்கிறான், யார் இடத்துல அவர்கிட்ட வீடு வேணாங்க, இதையா கணக்கு உள்ள சொல்லிட்டார். யார் மணியக்காரா? அதெல்லாம் பண்ணக்கூடாதே, இதில் உனக்கு என்ன சேர வேண்டியது, ஒரு கொள்ளையில் என்ன விளையுமோ அதை மட்டும் நீ எடுத்துக்கோ, பாக்கி எல்லாம் TUKARAM வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டார். உடனே பார்த்தீங்கன்னா TUKARAM வீட்டுக்கு எல்லாம் போன உடனே TUKARAM பார்க்குறாரு, நான் எந்த வேலையுமே செய்யலையே, எனக்கு ஏன் இந்த சோளெல்லாம் வந்திருக்கு, முதல் மணியக்கார வீட்டுக்கு அனுப்புங்கன்ட்டார். மணியக்காரன் வீட்டுக்கு போயிடுச்சு எல்லாமே. இல்லைப்பா TUKARAM, இது வந்து நீ பண்ணது தான், உனக்கு பகவான் கொடுத்தது அப்படின்னா, இல்லை எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் உழைப்பே இல்லை, அதனால் இது வந்து எங்கள் முன்னோர்கள் கட்டின கோயில் இருக்குது, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நான் அதை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டார். கோயிலில் வச்சுக்கிறேன். இவர் ஒரே ஆளே உட்காந்து எல்லாம் கல்லை போட்டு இழைச்சி அதை போட்டு இழைச்சி எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கையில் காசு இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க, பகவான் எப்படியெல்லாம் விளையாடுறாரு பாருங்க. கும்பாபிஷேகம் பண்ண கையில் காசு இல்லை. உடனடியாக போட்டால் பகவான் வந்து அந்த கணக்கு புள்ள அந்த இடத்து அந்த நிலத்து ஓனர் கனவுல போகிறார். நீ அவன் கூலிக்கு வந்து பணம் தரணும்ல, அந்த சோளம் கொடுக்கணும்ல, அந்த சோளத்தை கொடுத்துன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ஆமாம், என் கனவுலையும் வந்தார். அதேமாரி அந்த சோளத்தை கொடுக்குறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணிடுறார். இப்படியே அவருடைய வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்குது. துக்காராமுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட என்னன்னா, இவர் எல்லாருக்கும் கடன் கொடுத்துருவார். கடன்காரன் எதிரில் வந்தால் கண்ணை மூடிப்பார், மூடிட்டு அப்படியே போயிடுவார். நம்மளாம் என்ன பண்ணுவோம், என்னடா ஆச்சு ஏதுன்னு. அவர் அப்படி இல்லை, வெக்கம். கடன்காரன் எதிரில் வந்தால் கண்ணை மூடிப்பார். ஏ TUKARAM இங்கே வாடா, எருமாடை கழுவி விடுறா, கழுவி விடுவார். ஒரு பாட்டி, வயசான பாட்டி, எண்ணெய் வாங்க போகுது. பாட்டி நீங்கள் போகலாமா, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இருக்கு. உடனே போய் கொடுத்துருக்காங்க. கொடுத்தோடனே அந்த எண்ணெய் கடைக்காரன்ட்ட கொடுத்து காசை கொடுத்து, எண்ணெய் என்னமோ எண்ணெயை விடு, பாட்டி காசு கொடுத்தா என்னமோ எண்ணெயை விடு அப்படின்ட்டு எண்ணெயை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டார். எண்ணெய்ங்க சத்தியமாக அன்னையிலேருந்து எண்ணெய் எடுக்க எடுக்க குறையவே இல்லை. பாட்டி சும்மா இருப்பாளா? கிராமத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டா எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் எண்ணெய் வாங்கி கொடுங்க அப்படின்னு உடனே சரி பரவாயில்லன்னு எல்லாரும் எண்ணெய் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாரும் காசு கொடுத்தாங்க. ஜோப்பில் போட்டுக்கிட்டாரு, கொண்டு போய் அப்படியே கொடுத்தாரு. அவன்கிட்ட எண்ணெய் கடை என்ன எண்ணெய் வர்றது, ஏதோ ஒரு எண்ணெயை விடு, ஏதோ ஒரு எண்ணெயை விடு. பகவான் பார்த்தாரு, கெட்ட பேர் ஆயிருமேன்ட்டு எல்லா எண்ணெயும் மாற்றி வச்சுட்டார். அது தூக்கு கறியில் மாட்டிக்கிட்டு கொண்டு வந்து வச்சுட்டார். எல்லார் வீட்டுக்கும் எண்ணெய் போயிடுச்சு. மூணாவது நாள் கூப்பிட்ட உடனே என் புருஷன் என்ன வேலைக்காரனா, ஆவலி அவ பேர், யார் இவருடைய துக்காராமுடைய மனைவி பேர் ஆவலி, என்ன வேலைக்காரன் வச்சுட்டீங்களாடி, எண்ணெய் வாங்க கூப்பிட்றீங்க, விரட்டி விட்டாங்க. ஒரு நாள் ரொம்பவும் கஷ்டத்துக்கு போயிட்டுது குடும்பம். அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் வந்து அந்த காலத்தில் வந்து கோவா வரைக்கும் போய் மிளகா மூட்டை விற்க போவாங்க. மிளகா மூட்டை விற்கிறதுக்கு போகிறாங்க. போகும்போது ஒவ்வொரு இதாக போய் இடமா விற்றுட்டே வராங்க. நல்ல லாபம் வந்துகிட்டே இருக்குது. இவர் விற்றுட்டாங்க. அப்போது அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்து நான் வெளியில் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரேன், நீ TUKARAM என்ன பண்ணுற? நான் இல்லை இல்லை இப்படியே பக்கத்தால் இருக்க கோயிலுக்கு அங்கே அங்கே போயிட்டு நான் அப்படியே இருக்கேன். பணம் பத்திரம், பணம் பத்திரம் 200 ரூபாய் இருக்குது. 200 வெள்ளி அந்த காலத்தில் அப்படி தானே சொல்லுவாங்க. 200 வெள்ளி இருக்குது, பணம் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்து போகணும், பிரச்சனை இல்லை. அப்படியே உட்காந்துருக்கார் TUKARAM. எய்தாப்புல ஒரு ஏழை பிராமணன், அவன் கழுத்தில் ஒரு கலப்பையை மாட்டி, நல்லா கேட்டுங்க, அவன் கழுத்தில் ஒரு கலப்பையை மாட்டி ஒரு ஆள் சாட்டையால் அடிச்சுட்டே வரான். அடிச்சு நிறுத்துப்பா நிறுத்துப்பா, 200 ரூபா இது மாதிரி என்னப்பா நடந்ததுன்னு கேட்டிருக்காரு. இது மாதிரி பணம் தரணும், ஏமாத்திட்டாரு. இல்லைங்க, என் சொந்தக்காரன் தானே நல்லா வைக்கிறது, ஒரு பொய் கேஸு போட்டு ராஜாட்ட கொண்டு போய் நிறுத்தி 200 வெள்ளி எனக்கு கப்பங்கட்டை வச்சுட்டான். நானே ஏழை பிராமணன், கஷ்டப்பட்டு உழைச்சி பிச்சை எடுத்து ஒரு 50 வெள்ளி தான் கட்டினேன். 150 வெள்ளி கட்டுற வரைக்கும் கலப்பையை மாட்டி ஒரு தெரு தெருவாக இழுத்துட்டு போகிறான். எங்கே போனாலும் இவன் என் கூடயே வருவான். கலப்பையை கைட்டுப்பா, நான் போய் பணம் கொடுத்துட்றேங்கிறார் TUKARAM.
TUKARAM இப்பயும் பணம் கொடுத்துருக்கிறார். இல்லை இல்லை இல்லை, இது ஊர் மணியார்கிட்ட தான் வரணும், நீ இங்கேக்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. சரி, இவர் கையில் வச்சிருக்கிறது 200, 300, 250, 250 வெள்ளி வச்சிருக்காரு. 250 தான் வச்சிருக்காரு. நேராக போனார், 200 வெள்ளியை கட்டினாரு. பிராமணனை கூப்பிட்டார். பாவம், சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சோ, உங்கள் குடும்பம் என்னாச்சு, வாங்க குடும்பத்துக்கு போகும்னு சொல்லி ஷேவ்லாம் பண்ணிட்டு வாங்க, புது அஸ்திரம் எல்லாருக்கும் புது வஸ்திரங்கள் எடுத்து கொடுத்து குடும்பத்தோடு நல்லா சாப்பிட்டு அந்த 50 வெள்ளி செலவு பண்ணிட்டார். செலவு பண்ணிட்டு நேராக வந்துட்டார். அவங்களும் வந்துட்டாங்க. TUKARAM எங்கே போனா என்ன? இல்லை அப்படியே எங்கே போனேன், அங்கே வந்தேன் இங்கே வந்தேன். இல்லை, எங்கே போனேன்? ஒரு ஏழை பிராமணன் இதே மாதிரி கட்டி இழுத்துட்டான். டே அவன் விதிடா, அவன் அனுபவிக்கிறான். நீ எனக்கு பாண்டுரங்க பணம் கொடுத்துருக்கார், நான் போய் அந்த பிராமணனை கஷ்டப்பட விடுவான். ஐயோ உன் பொண்டாட்டி ஆவலிக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாரா இல்லை, நாங்களாம் முன்னாடி போகிறோம், நீ பின்னாடி வான்ட்டார். பொண்டாட்டி கேட்டிருக்கா, என்னாச்சுங்க மிளகா எல்லாம் வித்தா? நல்லா வித்துருக்கார், அமோக லாபம், சூப்பராக வருவாருன்னு. உடனே பார்த்தீங்கன்னா பெருமாள் TUKARAM ரூபத்தில் போய் வெறும் பவுன் மூட்டை காசை கொடுத்து கையில் ஆவலி கையில் கொடுத்து கடனெல்லாம் அடைக்க சொல்லி, அவர் யாராட்டெல்லாம் பணம் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த பத்திரத்தெல்லாம் மீட்டு அதையும் கொண்டு வந்து கொடுத்துட்டார். இவரு வீட்டுக்கு பயந்துட்டு அடி விழுமேன்னு சொல்லிட்டு ஒரு மலையில போய் உட்காந்துட்டார். 4 நாள் கழிச்சு வந்தார். ஐயோ என்னங்க எத்தனை நாள் ஆச்சு, இவ்வளோ சம்பாதிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படி இப்படிங்களா. நானா சம்பாரிச்சலா, என்ன சொல்ற அப்படின்னு. அப்பதான் பகவான் வந்து இதை பண்ணான்னு சொல்றேன். எதுக்கு நம்ம இவ்வளவு நம்ம சொல்றோம்னா, அதீதம் உருகி உருகி வேணும். இப்ப தாழையில போட்டு அதுல ஒரு புரோஜனம் எப்படிங்கிறா போறப்ப எப்படிங்க, அது ஒரு யூஸ் இல்லை. இப்போ உருகி வேண்டுனாதான் அதனுடைய பலன் கிடைக்கும். அதுல TUKARAM, நான் TUKARAM பத்தி நிறைய பேசியே போகலாம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, துக்காராமுக்கு சிவாஜி வந்து பழக்கமாகிறார். அது வந்து ஒரு மாவுளி வந்து ஒரு இது கொடுக்கிறார், தேங்காய். அது மூலியம் இவர் சமயக்கார் போறார். கடவுள் எப்படி எப்படிலாம் ஏற்பாடு பண்றார் பாருங்க. அந்த சமயக்காருக்கு வேதங்கள்லாம் தெரியுது. இந்த வேதங்களை உனக்கு எப்படா தெரிஞ்சது, நீ சமயக்காரங்கிறான். அங்கு அவரு ஒருத்தர் துக்காராம்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அந்த இதை கொடுத்தார் அப்படின்னு. ஓ அப்படியா, அப்ப போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போறான். எது பொண்ணு பொருள் வைடூரியம் அது இது எல்லாத்தையும் கொண்டு போறான். TUKARAM பார்க்கறதுக்கு போறான். TUKARAM சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், இதெல்லாம் எனக்கு ஒரு மண்ணு மாதிரி. உடனே சிவாஜிக்கு மூடு அப்செட் ஆயிடுச்சு, என்ன அப்படி சொல்றாருன்னு. அப்படி சொல்ல, நீ தப்பா நினைக்க, எல்லாம் மண்ணுலேருந்து வந்தது தானே, எங்களுக்கு இதுவும் ஒண்ணுதான் அதுவும் ஒண்ணுதான்ட்டார்.
TUKARAM இதுவும் ஒன்று தான், அதுவும் ஒன்று தான். சிவாஜி நீ சாம்ராஜ்யத்தை நல்லா பார்க்கணும், மக்களை நல்லா கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவுரைகள்லாம் சொன்னார். அப்போது ஒரு நாள் சிவாஜி 2000 குதிரையோடு வந்துட்டு இருக்கார். எவ்வளோ? 2000 குதிரையோடு வந்துட்டு இருக்கார். அது ஃபஸ்ட்டு சமத்தரை சொல்லிட்டு இவரை சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். சமத்தர் அந்த ஆஞ்சநேயருடைய அம்சம், SAMARTHA RAMDAS. SAMARTHA RAMDAS ஆஞ்சநேயருடைய அம்சம். கொரில்லா போர்லாம் நம்ம நாட்டிலேருந்து போனது தான், தமிழ்நாட்டிலேருந்து போனது தான். கொரில்லா சமத்தர் கற்றுக் கொடுத்தது கொரில்லா போர். கொரில்லா போர் மூலியம் நிறைய சாம்ராஜ்யத்தை சிவாஜி வென்றிருக்கார். சரி, ஓகே. அப்போது சமத்தர் வந்து உட்காந்து, சமத்தர் வராரு. எங்க இல்லை ரொம்ப பசியோடு ஏற்பாட்டிருக்கு சிவாஜி அப்படின்னா. ஆமாம், சரி இந்திரா நதியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வா, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுடலாம். அவருடைய அசிஸ்டண்ட் யார்? நம்ம சமத்தருடைய அசிஸ்டன்ட் கோசாமி, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுடலாமா? போட்டுடலாங்க சாமி. எப்படி போட முடியும்? கோமணத்தை கட்டிட்டு உட்காந்துருக்காரு, இவருக்கே வழி இல்லை. 2000 பேருக்கு சாப்பாடு எப்படி போட முடியும்? போய் இந்திரா நதியில வந்துட்டாங்க. கோசாமியை பார்த்தாரு, அந்த பாறையை கொஞ்சம் நகர்த்து அப்படின்னாரு. 2000 பேருக்கு இலை, சிவாஜியை சேர்த்து 2001. வடை பாயசம் அது பீடாவோட இருக்குங்க. எப்படி முடியும்? அசந்துட்டான் சிவாஜி. உள்ளே போய் சாப்பிட்டான், வந்து அசந்துட்டான். அசந்தாலும் சமத்தரை பார்த்து கேட்குறா, இதெல்லாம் எப்படி சாத்தியம், இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு என்னை பார்த்து கேட்குற, என்னை அறிமுகப்படுத்தினால TUKARAM, துக்காராம்கிட்ட கேளு அப்படின்ட்டு. சரின்னு சிவாஜினும் பத்திரமா வந்துட்டாப்புல. அதே ஒரு நாள் வரார். வந்தா TUKARAM கோயிலில் ஒரு பழைய ஜிப்பா எல்லாம் போட்டு வந்து உட்காந்துருக்காரு. நல்ல பசியில் வந்திருக்கா சிவாஜி. என்னப்பா சாப்பிட்றியா? ஏன்னா அவர் வீடே பழங்கால வீடு. ஆனால் 2000 பேர் இருக்குங்க சுவாமி. 2000 பேரா? 2000 குதிரை இருக்குது, அதுக்கெல்லாம் வேணும்ல, கொல்லெல்லாம் வேணும்ல. சரி போய் நீ இந்திரா நதியில் போய் குளிச்சுட்டு வா அப்படிங்கிறார். சரின்னு போய் குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்தா வந்து சாமியை பார்க்குறாங்க. அதே இந்திரா நதிக்கு போகிறாங்க. அப்படியே பந்தலுங்க, 2000 பேருக்கும் பந்தல். சிவாஜி 2001 கொள்ளு குதிரைக்கெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? TUKARAM பண்ணது. இந்த சிவாஜி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டே வந்தான். எல்லாம் இவங்க கொடுத்த TUKARAM கொடுத்த ஐடியாவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை பிடிச்சிட்டே வந்தான். இந்த இடத்துல போய் இப்படி கொரில்லா போர் பண்ணும், இங்கே இப்படி கொரில்லா போர் பண்ணுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து ஒரு இடத்துல போய் துக்காராமுக்கிட்ட சிஷ்யனா சேர்ந்துட்டான். சேர்ந்து அவங்க அம்மா கூப்பிடுறாங்க, டே இந்த சாம்ராஜ்யத்தெல்லாம் கட்டி ஆளணும்டா, இதை மாரி பண்ணணும்டா. இல்லை இல்லை நான் TUKARAM கூட இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு 4 நாள் கழிச்சு அப்புறம் அம்மா உங்கள் பிள்ளைய நான் விட்டு வைப்பேன்னா அவன் அரசால வந்தவன், அதனால் அரசாங்கத்துக்கு தான் உதவியாக இருப்பான், அவனை கூட்டிகிட்டு போங்கன்ட்டார். TUKARAM மேலே அவ்வளோ பக்தி சிவாஜி.
ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பஜனையில் வந்து உட்காந்துட்டார் சிவாஜி. இதெல்லாம் நடந்தது. பஜனையில் வந்து உட்காந்து மிலேச்சர்கள்லாம் வந்துட்டாங்க. இன்றைக்கி எப்படி சிவாஜியை கொலை பண்ணிடணும் அப்படின்ட்டு, சிவாஜியை இன்றைக்கி எப்படி கொலை பண்ணிடணுன்ட்டு போனேன். அப்புறம் சகலமும் உணர்ந்த ஞானி, குலம் கோத்தர் வரைக்கும் சொல்லுவார், என்ன அவருக்கு தெரியாதா அப்படின்னா சிவாஜி பஜனையில் உட்காந்துருக்காரு. வெளியே பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் சிவாஜி நிறைய பேர் போகிறாங்க. இதே இங்கே சிவாஜி போகிறான், அங்கே சிவாஜி போகிறான், இங்கே சிவாஜி போகிறான், அங்கே சிவாஜி போகிறான், எல்லாரையும் பெருமாள் நாசம் பண்ணி விட்டார். சிவாஜிக்கு ஒரு துண்டு கீறல் கூட விழல. எல்லாம் துக்காராமுடைய கருணை. குருவை அடைஞ்சாதான் பகவான் அடைய முடியும். சிவனை அடியார்கள் தான் முக்கியம். சுந்தரமூர்த்தி நாயனார் அதே மாதிரி பாருங்க, கிரகம் மெண்டல் அந்த ஒரு அடியாரை கவனிக்காமே போயிடுவார். ஆமாண்டா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா அடியாரை கவனிச்சு தானே என்ன வரணும். அதனால தான் சிவனடியார்கள் சாமியோட அடியார்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். சாப்பாடு போடுறது எல்லாமே அடியார்கள் தான் முக்கியம். இது மாதிரி எப்படி இருக்கும்போது அப்புறம் உடனே சிவாஜி வந்து கடைசியாக தான் சிவாஜிக்கு தெரியும் TUKARAM தான் நம்மளை காப்பாற்றினார் அப்படின்னு. இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகள் வந்து உங்களுக்கு வந்து கதை இல்லை, உண்மை சம்பவம். இந்து சாம்ராஜ்யம்னா என்ன, எப்படி வந்தது அப்படிங்கிறத இனி வரிசையாக TUKARAM, SAMARTHA RAMDAS, ஏக்நாத் மகராஜ், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஞானேஸ்வர் மௌலி, இப்படி நிறைய நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரலாம். எங்கேருந்து எங்கே வந்தது? ஏன்னா தர்மம் மூடப்பட்டது, மூடப்பட்ட அதர்மம் அதிகமாக இருந்தது. பசி பட்டினி, எங்கே பார்த்தாலும் பசி பட்டினி. அதனால தான் சமத்தர் வந்து சாவறதுக்கு போயிட்டார். அப்போது ஆஞ்சநேயர் வந்து காப்பாற்றி, இதெல்லாம் உனக்கு பார்க்கறதுக்கு தான் உன்னை கொண்டு வந்தோம் இங்கே, நீ என்னடா கோழை பையன் மாதிரி கீழே குதிச்சுட்டேன்னார். சரி, ஓகே, அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியை நிறைய பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.